Sani Pradosham இந்து சமயத்தில் மிக புனிதமான, அதே சமயம் மிக வல்லமை மிக்க ஒரு நாள். பிரதோஷ விரதம் என்பது சந்திரனின் பதிமூன்றாம் திதியில் வரும் பாவ நிவாரண காலம். பிரதோஷம் என்ற சொல்லுக்கு பாவங்களை நீக்கும் தருணம் என்ற அர்த்தம் உண்டு. இந்த நேரத்தில் நம் மனக்கழுக்குகள் அகலும், கடந்த கர்மபந்தங்கள் தளரும், வாழ்க்கை புதிய ஒளியைக் காணும். ஆனால் இந்த பிரதோஷம் சனிக்கிழமையில் வந்தால் அது சனி பிரதோஷம் ஆகிறது. இது இரட்டை தெய்வ அருள் நிறைந்த நாள். ஒரு புறம் பரமசிவன் அருள், மற்றொரு புறம் கர்ம நீதிபதி சனீஸ்வரன் அருள். வேத ஜோதிடத்தில் சனி பகவான் கர்மத்தின் அதிபதி எனக் கருதப்படுகிறார். அவர் நமக்கு தண்டனை அளிப்பதில்லை, பாடம் புகட்டுகிறார், ஆன்மாவை சுத்திகரிக்கிறார். சனி பிரதோஷ நாளில் சிவபெருமானின் அருள் சனியின் தீவிரத்தை சமநிலைப்படுத்தும். கர்ம பந்தங்கள் தளரும், தடைகள் அகலும், வாழ்க்கை முன்னேறும். பிரதோஷ வகைகள் மூன்று. சோம பிரதோஷம் திங்கள் கிழமை, பௌம பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை, Sani Pradosham சனிக்கிழமை. அதில் மிகச் சிறப்புடையது சனி பிரதோஷமே. இந்த புனித நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு அபிஷேகப் பொருளும் தனித்தனி அருளை வழங்குகிறது. பால் நீண்ட ஆயுள் தரும், நெய் மோட்ச நிலையை அளிக்கும், தயிர் நல்ல புத்திர பாக்கியம் தரும், தேன் இனிமையான குரல் வழங்கும், அரிசி பொடி கடன் தொல்லை நீக்கும், கரும்புச் சாறு ஆரோக்கியம் தரும், பகை நீக்கும், பஞ்சாமிர்தம் செல்வ வளம் தரும், எலுமிச்சை சாறு மரண பயம் நீக்கும், இளநீர் வாழ்வில் திருப்தி தரும், சந்தனம் மகாலட்சுமியின் அருள் வழங்கும். பக்தர்கள் விரதம் இருந்து Om Namah Shivaya என ஜபித்து மாலை பிரதோஷ காலத்தில் ஆழ்ந்த பக்தியுடன் வழிபடுகின்றனர். சனி பிரதோஷம் சரணாகதி செய்யும் நாள், பாவ நிவாரண நாள், கர்மத்தை அருளாக மாற்றும் புனித தருணம். சிவபெருமான் அருள் புரிவாராக, சனீஸ்வரன் நல்ல பலன் அருள்வாராக. நம் வாழ்க்கை அமைதி, ஆரோக்கியம், வளம் நிரம்பியதாக அமையட்டும். Om Namah Shivaya.